Hi students, welcome to KC Botany. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10th standard students பார்த்தீங்கன்னா CM talent search exam அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது. தமிழ்நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான டென்டேட்டிவ் ஆன்சர்ஸ் கீ தான் பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து ஃபைனல் ஆன்சர்ஸ் கீ கிடையாது. ஃபைனல் ஆன்சர்ஸ் கீ அப்படிங்கிறது கவர்மெண்ட் அஃபிஷியலாக ஆன்சர்ஸ் வந்து அப்லோட் பண்ணுவாங்க. இது நம்மளாக கிரியேட் பண்ணுற ஆன்சர்ஸ் கீ. ஸோ இந்த புக்லெட் பார்த்தீங்கன்னா டி டைப்பு. ஸோ உங்களுக்கு எந்த டைப் இருந்தாலும் மோஸ்ட்லி டி டைப் அப்படின்னா டைரெக்டாக குறிச்சிக்கலாம். அதே ஏ, பி, சி இந்த மூணு டைப்பாக இருந்துச்சுன்னா கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இதில் ஃபஸ்ட்டு கொஷினாக இருக்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாவது கொஷினாக இருக்கலாம் அல்லது ஒன்பதாவது கொஷினாக இருக்கலாம். அதனால் நீங்கள் கொஷினை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க பாருங்கள். இது வந்து பேப்பர் 1க்கானது சரிங்களா. பேப்பர் 1ல் பார்த்தீங்கன்னா நமக்கு மேக்ஸ் கொஷின்ஸ் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு மேக்ஸ் பார்ப்போம், அதுக்கடுத்து சயின்ஸு, சோசியல் சயின்ஸ் இதெல்லாமே பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் யாருக்கெல்லாம் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும், எவ்வளோ மார்க்ஸ் இருந்தால் கிடைக்கும் அப்படிங்கிற வீடியோ நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். அது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் 10th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பப்ளிக் இம்பார்ட்டன்ட் கொஷின் எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு கொஷினை இது வந்து சி ஆப்ஷனை நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு செகண்ட் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷனு. இந்த கொஷினை பார்த்து கூட நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், நோட் பண்ணிக்கலாம். தேர்ட் கொஷினுக்கு செகண்ட் ஆப்ஷனு. அதுக்கடுத்து ஃபோர்த்து கொஷின் பார்த்தீங்கன்னா B option. Tamil medium, English medium same answers தான். ஸோ நீங்கள் எதுலேருந்து குறிச்சிருந்தாலும் கொஷின் ஓகே. ஃபிஃப்த்து கொஷினுக்கு வந்து டி ஆப்ஷனு. கொஷின் இல்லாத, அதாவது கொஷின் சேஞ்சாக இருக்கிற students A type, B type, C type இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு கொஷினாக இருக்குன்னா அது ஏழாவது கொஷின், ஆறாவது கொஷின் இப்படி தேடி பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஆறாவது கொஷின் பி ஆப்ஷனு, அதுக்கடுத்து 7 டி ஆப்ஷனு, அதுக்கடுத்து 8 டி ஆப்ஷன், அதுக்கடுத்து ஒன்பதாவது கொஷினு பி ஆப்ஷனு, அதுக்கடுத்து 10 சி ஆப்ஷன், அதுக்கடுத்து 11, 11க்கு B option, 12 C option, 13 A option, 14 B option. So இந்த கீ செக் பண்ணிவிட்டு உங்களுடைய மார்க்ஸ் வந்து எவ்வளோ அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சுமே நம்ம ப்ரிடிக்ட் பண்ணலாம் ஓரளவுக்கு. அதுக்கடுத்து 15 டி ஆப்ஷனு, 16 பி ஆப்ஷனு, அதுக்கடுத்து 17 D option, 18 D option, 19 A option, 20 D option, 21. So 21க்கு answers வந்து சரியாக கிடைக்கல. இது வந்து உங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து 22 ஏ ஆப்ஷனு. இது எல்லாமே டென்டேட்டிவ் தான். இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். 23 சி ஆப்ஷனு, அதுக்கடுத்து 24 பி ஆப்ஷனு, 25 D option, 26 C option, 27 B option, 28 B option, 29 D option, 30 C option, 31 C option, 32 A option, 33 D option, 34 D option, 35 C option, 36 D option, 37 B option, 38 A option, 39 C option, 40 D option, 41 C option, 42 B option, 43 A option, 44 D option, 45 A option, 46 D option, 47 C option, 48 C option, 49 D option, 50 C option, 51 C option, 52 C option, 53 B option, 54 B option, 55 இது கொடுத்துருக்காங்க கிராஃபு டி ஆப்ஷன், 56க்கு B option, 57 C option, 58 D option. So ஃபைனலாக 59 D option, 60 C option. So இது வந்து மார்க் பண்ணி வச்சிங்க. அடுத்த வீடியோவில் பேப்பர் 2 சயின்ஸு, சோசியல் சயின்ஸு இதெல்லாமே அப்டேட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் இதில் 60 மார்க்ஸுக்கு எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.